ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1795வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்தின் 8ஆம் திருமொழி, திருமால் இருஞ்சோலை மலையை மங்களாசாசனம் செய்யக்கூடிய முதல் திருமொழி, அதன் முதல் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். மனமே, நமக்கு கிடைக்க வேண்டிய பொருளை ஒரு சமயம் வணங்குகிறாய், ஒரு சமயம் வணங்கத் தவறுகிறாய். மனமே, நமக்கு கிட்ட வேண்டிய பொருளை ஒரு சமயம் வணங்குகிறாய், ஒரு சமயம் வணங்கத் தவறுகிறாய். இதில் உறுதியாக செயல்பட எம்பெருமானைத் தவிர பிற செய்திகளை முதலிலே அடியோடு போக்கிவிட்டு நிலையாக நிற்க கற்றுக்கொள் என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார் ஆழ்வார். இந்த பாடலிலே எம்பெருமான் எல்லோரையும் காக்கும் பண்பினை எடுத்து கூறி அவனை வணங்கி வர நெஞ்சினை அழைக்கிறார் ஆழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். முந்துர உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல். முந்துர உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல். அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆய எம் அடிகள்தம் கோயில். அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆய எம் அடிகள்தம் கோயில். சந்தொடு மணியும் அணிமயில் தளையும் தழுவி வந்து, சந்தொடு மணியும் அணிமயில் தளையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்து இழிசாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே என்கிறது இந்த பாசுரம். இந்த பாசுரமும் அற்புதமான ஒரு சந்தத்தில் அமைந்திருக்கிறது. தானன தானா தனனன தனனன தானன தனனன தனனானா தானன தானா தன்னன தனனா தனனன தனனன தனனா. முந்துர உரைக்கேன் விரைகுழல் மடவார் கலவியை விடு தடுமாறல். அந்தரமேழும் அலைகடல் ஏழும் ஆயயம் அடிகள்தம் கோயில். சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்த ருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே என்ற அற்புதமான சந்தத்தில் அமைந்திருக்கிறது இந்த பாடல். தடுமாறல் என்றால் தடுமாறாதே என்றும் சொல்லலாம். ஏழு அந்தரங்கள், அந்தரம் ஏழும் என்றால் திவீபங்கள், திவீபங்கள், தீபம் என்று சொல்லுவோம் அல்லவா, அது திவீபங்கள்.
முந்துர உரைக்கேன் மடநெஞ்சே, கடைசியில் சொல்லக்கூடிய வார்த்தையை முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மடநெஞ்சே முந்துர உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடுதடுமாறல். அறியாமையை உடைய மனமே முந்துரை உரைக்கேன். முதல்ல ஒன்று சொல்லிக் கொள்கிறேன் கேள். நறுமணமுடைய விரைகுழல் என்றால் நறுமணமுடைய கூந்தலை உடையவர்கள், நல்ல மணமுடைய கூந்தலை உடைய பெண்டிரின் கலவியாகிய தடுமாற்றத்தை விட்டுவிடு, முதலில் சொல்வது அது. அடுத்து அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆய எம் அடிகள் தம் கோயில். ஏழு உலகங்களையும் ஏழு கடல்களையும் உடலாக உள்ள எம்பெருமானுடைய திருத்தலமாகிய அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆய எம் அடிகள் தம் கோயில். அருவிகள் சந்தொடு மணியும் அணிமயில் தலையும் தழுவி வந்து நிறந்து வந்திழிசாரல் மாலிரும் சோலை. மலை அருவிகள் சந்தன மரங்களோடு நல்ல மணிகளையும் அழகிய மயில் தோகைகளையும் உருட்டி கொண்டு வந்து இறங்கும் சுற்றுச்சூழலை உடைய திருமாலிருஞ்சோலையை வணங்குதும் வா, வணங்குவோம், அதற்கென்னுடன் வருவாயாக மடநெஞ்சே என்று சொல்லுகிறார். முந்துர உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல். அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆய எம் அடிகள்தம் கோயில். சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்து இழி சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. அறியாமையுடைய மனமே, உனக்கு முக்கியமாகச் சொல்லுகிறேன் கேள். மனம் மிக்க கூந்தலை உடையவரான பெண்களின் புணர்ச்சி ஆகிய தடுமாற்றத்தை விட்டு ஒளி. செய்ய வேண்டியது என்னவென்றால், ஏழு துவீபங்கள் ஏழு கடல்களுமாய் பறந்து நிற்கின்ற நம் சுவாமியினுடைய இருப்பிடமாய் அருவிகள் சந்தன மரங்களையும் ரத்தினங்களையும் மயில் தோகைகளையும் உருட்டி கொண்டு வந்து விழுகின்ற சுற்றுச்சூழல்களை உடைய திருமாலிருஞ்சோலையை வணங்குவோம், அதற்கு என்னுடன் வருவாயாக மனமே என்கிறார் ஆழ்வார். முந்துர உரைக்கேன், பகவத் விஷயத்தை பற்றுவதை விட இதர விஷய பற்றை விட்டு ஒழிப்பதே முக்கியம் என்கிறார் ஆழ்வார். மேலே 11ஆம் பத்திலே கண்ணாளன் கண்ணமங்கை நகராளன் கழல் சூடி அவனை உள்ளத்து எண்ணாத மானிடத்தை எண்ணாத போதெல்லாம் இனியவரே என்று அருளி செய்கிறார்.
இதன் உட்கருத்து என்ன? எம்பெருமானை சிந்திக்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் இல்லை. எம்பெருமானை சிந்திக்காத பாவிகளை நெஞ்சில் வைத்து எண்ணாமல் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய நிர்பந்தம் என்கின்றார். அதுபோலவே இங்கும் அருளி செய்கிறார். பகவத் விஷயத்தை பற்ற வேண்டுவது முக்கியமல்ல, இதர விஷயப்பற்றை விட்டு ஒழிக்க வேண்டுவதே முக்கியம் என்பது தோன்ற முந்துர உரைக்கேன் என்கின்றார் ஆழ்வார். விட்டொழிக்க வேண்டியவர்களை விரைக்குழல் மடவார் என்று சிறப்பித்து சொல்வானேன்? சிறந்த விஷயங்களுக்கல்லவா சிறப்பான விசேஷணம் இட வேண்டும். மோசமான விஷயங்களுக்கு அவற்றின் இழிவு தோன்ற விசேஷணம் இட வேண்டாமா என்றால் இது உண்மையே. ஆழ்வார் தம்முடைய கருத்தாலே விரைக்குழல் மடவார் என்று சொல்லவில்லை, உலக மக்கள் சொல்லிக்கொண்டு திரிகின்ற வாக்கியத்தையே சொல்கிறார். தடுமாறல், தடுமாற்றம், தடுமாற்றமாவது கலங்குவது, குழம்புதல். ஆக விடு தடுமாறல் என்றால் தடுமாறாதே என்று சொல். மடவார் கலவியையா விட்டு விடுவது என்று ஆலோசித்து கொண்டிருக்காமல் சடக்கென விட்டு தொலை என்கிறார். அதனை விட்டால் வேறொன்றை பற்ற வேண்டுமே, அதனை அருளி செய்கிறார் அடுத்த மே 3 அடிகளாலே. சப்த 7 துவீபங்களையும் 7 சமுத்திரங்களையும் எடுத்து கூறியது மற்றுமுள்ள பொருள்களுக்கெல்லாம் உபலட்சணமாகும். தானே காரிய பொருள்களாக விரிந்து நிற்கின்ற பெருமான் எழுந்தருளியிருக்கும் இடமாயும் சந்தன மரங்களையும் சிறந்த ரத்தினங்களையும் மயில் தலைகளையும் உருட்டி கொண்டு அருவிகள் பாயப்பெற்றதுமான திருமாலிருஞ்சோலையை வணங்குவோம் வா என்றாராயிற்று. 7 துவீபங்கள் அவை என்ன? நாவலன் தீவே, இரலித்தீவே, குசையின் தீவே, கிரவுஞ்சத்தீவே, சான்மலித்தீவே, தெங்கின் தீவே, புட்கரத்தீவே என தீவு ஏழே என்பது திவாகர நிகண்டு. திவாகர நிகண்டு என்பது இலக்கண நூல்களிலே முதன்மையானது, மிகவும் தொன்மையானது. 7 துவீபங்கள்: நாவலன் தீவு, இரலித்தீவு, குசையின் தீவு, கிரவுஞ்சத்தீவு, சான்மலித்தீவு, தெங்கின் தீவு, புட்கரத்தீவு என 7. 7 சமுத்திரங்கள். உவரோடு, அதாவது உவர்கடல், கரும்புக்கடல், மதுக்கடல், நெய்க்கடல், தயிர்க்கடல், பால்கடல், புனல்கடல், மாகடல் என 7. உவரோடு கரும்பு, மது, நெய், தயிர், பால், புனல், மாகடல் 7 என வகுத்தனர் புலவர் என்பது அதே திவாகரத்தினுடைய ஒரு சூத்திரம், திவாகரமாகும். மாலிருஞ்சோலை பாண்டி நாட்டு திருப்பதிகள் 18இல் இது ஒன்று. கோயில் திருமலை, பெருமாள் கோயில், அழகர் திருமலை என்று சிறப்பாக எடுத்து கூறப்படுகிற 4 திருப்பதிகளுள் ஒன்று. கோயில் காஞ்சிபுரம், திருமலை மன்னிக்க வேண்டும், கோயில் என்றால் திருவரங்கம், திருமலை திருப்பதி, பெருமாள் கோயில் காஞ்சிபுரம், அழகர் திருமலை என்பது திருமாலிருஞ்சோலை. இந்த நான்கு திருப்பதிகள் மிகவும் சிறந்தது என்று சொல்லுவார்கள். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர் என்றபடி ஆன்றோர் கொண்டாடும் மகிமையுடைய திவ்ய தேசம் இது. ஆயிரம் பூம்பொழிலும் உடை மாலிரும் சோலையதே என்றபடி மிகப்பெரிய பல சோலைகளை உடைய மலையாதலால் மாலிருஞ்சோலை மலை என்ற திருநாமம் இதற்கு உண்டாயிற்று. மால் என்றால் பெருமை, இருமை பெருமை, இவ்விரண்டும் தொடர்ந்து ஒரு பொருட்பொன் பன்மொழியாய் வந்தன. அடுத்து மால் என்றால் முயற்சி, அருமை பரப்பு என்று கொண்டு உயர்ந்து பரந்த சோலைகளை உடைய மலை என்பதும் சொல்வதுண்டு. அடுத்து இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். நமக்குரிய பொருளாகிய இறைவனை விரும்பினால் தொழலாம், விருப்பமில்லை என்றால் தொழாமல் விட்டுவிடலாம். ஆனால் மடவார் மேல் பற்றினை முதலிலே விட்டுவிடுக என்கிறார் ஆழ்வார். முந்துர உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு. நீ செய்ய வேண்டிய செயல்களில் நான் முதலில் குறிப்பிட விரும்புவது நறுமண கூந்தலை உடைய பெண்களின் கலவியே மேம்பட்ட இன்பம் என்று அதனையே மிகுதியாக நினைத்திருக்கும் திறத்தை எண்ணத்தை விட்டுவிடு. தடுமாறல் தடுமாறல் தடுமாற்றம் உள்ளத்தின் துயரத்தையும் உடலின் துயரத்தையும் காட்டுகிறது, சுட்டுகிறது. இது உடல் தடுமாறுகிறது கலவியை விடு என்றால். அது கிடைக்காததாலே வரும் மனத்துயரம் பொறுக்க முடியாதது என்று அதனை விட்டுவிடு. அந்த கலவி பொருள் தேட ஏது ஹேது ஆதலின் துன்பத்தினை உண்டாக்குவது எனலாம். அந்த கலவி பொருள் தேட ஏது ஆதலின் துன்பத்தினை உண்டாக்குவது என்று சொல்லலாம். அல்லால் அந்த கலவியாகிய தடுமாற்றம் என்றும் சொல்லலாம். அடுத்து அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆயயம் அடிகள்தம் கோயில். ஏழு துவீபங்களும் ஏழு கடல்களுமாய் நிற்கிற எல்லோருக்கும் தலைவனாகிய எம்பெருமான் விரும்பி நிலையாக உறையும் திருத்தலம் இது. அந்தரமேழும் அலைகடல் ஏழும் ஆயயம் அடிகள் தம் கோயில். சந்தொடு மணியும் மணிமயில் தலையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும்பா மடநெஞ்சே. நல்ல சந்தன மரங்களோடு மிகுந்த விலையுடைய மணிகளையும் ரத்தினங்களையும் அந்த சந்தன மரங்களையும் வேரோடு பறித்து வீழ்த்தி பெரிய மணிகளையும் உடன் கொண்டு காண்பதற்கு இனிய மயில் பீலியையும் மயில் தோகைகளையும் உருட்டி கொண்டு அருவிகள் நெருங்கி வந்து இறங்கும் சுற்றுச்சூழலை உடைய திருமலையை, தென் திருமலையை, திருமாலிருஞ்சோலைமலையை வணங்குவோம் வா, என்னோடு ஒத்த கருத்துடைய மனமே என்று மனத்தையும் அழைக்கிறார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தாலே.
அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். முந்துர உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை வீடு தருமாறல் அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆயயம் அடிகள்தம் கோயில் சந்தொடு மணியும் மணிமயில் தலையும் தழுவி வந்த அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருமாலிருஞ்சோலைமலை எம்பெருமான் பரமசுவாமி கள்ளழகர் திருவடிகளே சரணம். அருள்மாரி அரட்டமுக்கி ஆலிநாடன் கலியன் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் அபயப்பிரதராஜர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.